நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தி பெயரை அழித்துவிட்டு புதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்பது காந்தியை கொலை செய்ததை விட கொடிய செயல் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காந்தியின் பெயரை அழித்துவிட்டு புதிய சட்டம் புதிய திட்டம் செயல்படுத்துவோம் என்பது காந்தியடிகளை கொலை செய்ததை விட கொடிய செயல் என்று தெரிவித்துள்ளார். காந்தியடிகளின் மீது ஒன்றிய பாஜக அரசுக்கு எவ்வளவு வெறுப்பு, எவ்வளவு காழ்ப்புணர்வு என்பதை இந்த ஒரு செயலே அம்பலப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காந்தியடிகளின் பெயரையும் நினைவையும் அழித்துவிட்டு யாரை தேசப்பிதாவாக இவர்கள் முன்னிறுத்துவார்கள் என்பதை உங்கள் கற்பனைக்கு விடுகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வரலாறு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேதான் தொடங்கியது என்று பறைசாற்றியவர்கள் இன்னும் எத்தனை கொடுமைகளை செய்வார்கள் என்று பார்க்கலாம் என்றும் கூறினார். தென்னாட்டை பின்பற்றி வடநாடு ஒரு நாள் திரும்பும் என்ற நம்பிக்கையில் இந்த நாட்டின் எளிய மக்கள் வாழ்கிறார்கள் என்றும் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.